ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு ஒர்க்கிங் விமன். ஒர்க்கிங் விமன் உங்களுக்கு தெரியும், வீட்டுக்கு வரவே ஏழு மணி ஆகிடும். அந்த மாதிரி சமயத்தில் இன்றைக்கி வந்து பரணி தீபம். இந்த பரணி தீபத்தை எப்படி குயிக்காக ஏற்றலாம் அப்படிங்கிற டெக்னிக் நான் என்ன ஃபாலோ பண்ணுறேங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டெக்னிக்கை நீங்கள் நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நான் இந்த வீடியோ போகிறது வந்து ஒர்க்கிங் விமனுக்காக தான். ஏன்னா நம்ம என்ன தான் வேலைக்கு போனாலும் நம்முடைய பாரம்பரியமான எந்த விதமான ஒரு விழாவையும் விட்டு வைக்கக்கூடாது. அதுக்காக தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு புது விளக்கு வாங்கினேன் நான். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு காலையிலே இதை நான் வந்து க க ஒரு நியூஸ் பேப்பரில் கவுத்து வச்சுட்டு போயிட்டேன். இப்போ தண்ணி தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக இப்போ ட்ரை ஆகிடுச்சு. இப்போது எப்படி வந்து இதுக்கு குயிக்காக மஞ்சள் தடவி போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு. விளக்கு வச்சுருக்கேன். ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் தண்ணியை கொஞ்சம் தொட்டு இந்த எல்லா விளக்கு இருக்கு இல்லையா, அந்த அவுட்டர் இதில் மட்டும் இப்படி தடவுங்க. அவுட்டரில் மட்டும் தடவுங்க. நான் பாருங்கள் இப்போ எல்லா விளக்குக்கும் இப்படியே தடவுறேன். ஃபஸ்ட்டு வெறும் தண்ணி விளிம்பில் மட்டும் இப்படி அழகாக தடவிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து ஏழு தீபம் ஏற்றினா போகிறோம். சென்டரில் ஒன்று, அவுட்டரில் ஒன்றுன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா தண்ணி தொட்டு நல்லா தடவிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி தொட்டு தடவுறது என்னென்னா, எதுக்கு நான் தடவுறேன் அப்படிங்கிறத இப்போ அடுத்து பாருங்கள். இப்போ நம்ம எல்லா விளக்குலேயும் இந்த சுற்றி தண்ணியை தடவியாச்சு. இப்போ பாருங்கள், நான் ரெடியாக என்ன பண்ணுறேன், ஒரு மஞ்சள் பொடியை கொட்டி வச்சுருக்கேன். இப்படி நம்ம எண்ணெய் தடவி வச்சு தண்ணி தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்படி அமுத்தணும். அமுத்துனா பார்த்தீங்களா எவ்வளோ குயிக்காக உங்களுக்கு மஞ்சள் அழகாக ஒட்டிக்கிச்சு. அதோட இந்த விளக்குக்கே ஒரு அழகு வந்துடும். அதில் பாருங்கள் நான் எவ்வளோ குயிக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நீங்கள் தனியாக வந்து மஞ்சள் இதெல்லாம் வச்சிட்டு இருக்கணும்னா உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும். பாருங்கள், ரொம்ப குயிக்கான நேரத்தில் நீங்கள் வந்து அழகாக வந்து இதில் வந்து மஞ்சள் ஒட்டிக்கும். உள்ளே ஆனால் ஈரம் இருக்காது, அதனால் நீங்கள் வந்து உள்ளே ஈரம் ஆகிடுமோன்னு பயந்துக்க வேண்டாம். இப்போ அதுக்கடுத்தது நம்ம மஞ்சள் வச்ச உடனே குங்குமம் வைக்கணும் இல்லையா. இது பாருங்கள், குங்குமமும் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க ஈஸியாக. அதை எடுத்து இப்படி நாலு பக்கமும் ஈஸியாக நீங்கள் வச்சிடலாம். நான் ஆக்சுவலாக ரெட் குங்குமம் வந்து ட்ரை பண்ணேன், அது கிடைக்கல. அதனால் இது ஒரு மெரூன் ஷேடில் தான் கிடச்சிது. நான் வந்து இப்போ அதை வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதை வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப குயிக்காக வச்சிடலாம். இப்படி ஈரம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு அழகாகவும் அது ஒட்டிக்கும். ரொம்ப குயிக்காக நம்ம வேலையை முடிச்சிடலாம். ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்துட்டு தான் நானும் இப்போ பண்ணிகிட்ருக்கேன் அவசர அவசரமாக. இங்கே வந்து மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நாங்கள் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்டு, அந்த இதுக்குள்ளே வந்து அழகாக வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அவசர அவசரமாக நான் இது பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ரெண்டு விளக்கு தான் பாக்கி இருக்குது.
கடைசியாக இந்த விளக்கும் நம்ம போட்டு வச்சிடலாம். வச்சாச்சு. இப்போது அடுத்த வேலை என்ன? அடுத்தது பாருங்கள், இந்த திரி வந்து நான் இது வந்து வாங்கி வச்சது தான் கடையில். இது வந்து என்ன பண்ணணும், எல்லாத்துலேயும் ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து எண்ணெயை போட்டுட்டு திரி போடுறாங்க. அப்படி போடக்கூடாது. இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் நீங்கள் திரியை வந்து போட்டுடுங்க. எல்லாத்துலேயும் ரொம்ப குயிக்காக அந்த வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ ஏழாச்சா? இப்போது வந்து மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா வாசலில் ஈரமாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டுக்கார எல்லாம் செருப்பு காலெலாம் அதெல்லாம் போட்டுட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் நான் தொடச்சாச்சு. தொடச்சிட்டு தரையில் எண்ணெய் ஆகாமல் இருக்கிறதுக்கு பழைய சப்பாத்தி கிட்ட நான் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. இதை இதில் நான் என்ன பண்ணுவேன்னா பாருங்கள், இதில் மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். இதை இந்த விளக்குக்கு ஒரு பு பீடமாக நினச்சி இதை வந்து இப்படி நீங்கள் அழகாக கொஞ்சம் மஞ்சள் பூசிக்கோங்க. இந்த மஞ்சள் வந்து கிருமி நாசினி மட்டும் இல்லை, அது ஒரு மங்களகரமான பொருள். இதை வச்சுட்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கலந்து வச்சுருக்கிற இதை வந்து போட்டு இப்படி வச்சுருங்க. நாலு பக்கமும் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ வச்சாச்சா? வச்சதுக்கப்புறம் இந்த விளக்கு இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணுங்கள். ஆறு விளக்கு இல்லையா, டிஸ்டன்ஸ் நீங்களே கரெக்டாக பார்த்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஆறு விளக்கு வச்சாச்சு. ஆறு விளக்குக்கப்புறம் இது வந்து சென்டரில் இது ஒரு விளக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லா அப்போ தான் அது வந்து கொஞ்சம் அழகாக எரியும். ஆக்சுவலாக வந்து பஞ்சுத்திரி போட்டு தான் நான் பண்ணுவேன். பட் இந்த தடவை இதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டேன். இது முடிஞ்சிடுது இல்லையா? அடுத்த வேலை என்ன? அடுத்த வேலை நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி நீங்கள் ஹோல் வச்ச பாட்டில் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக ஊற்றிடலாம். நீங்கள் எப்போவுமே தழும்ப தழும்ப ஊற்றக்கூடாது. தழும்ப தழும்ப ஊற்றுனீங்கன்னா வெளியிலலாம் லீக் ஆகும். இது நான் ஆல்ரெடி இந்த விளக்கை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறதுனால வெளியில் எண்ணெய் வராது. இருந்தாலும் நான் சேஃப்டிக்காக இது வந்து இந்த மரக்கட்டையில் ஏற்றுறேன். இன்றைக்கி வந்து பரணி தீபங்கிறதுனால ஒரு ஏழு தீபம் ஏற்றினா போதும். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நீங்கள் இதை டிப்பெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்ல ஒரு வத்தி பெட்டி வாங்கி வச்சுக்கணும். இந்த நமத்து போனது அது இதெல்லாம் வச்சுக்காதீங்க, கொஞ்சம் புதுசாவே வாங்கி வச்சுக்கோங்க கார்த்திகை தீபத்துக்காக. இப்போ இந்த வேலை முடிஞ்சது. அடுத்ததாக நம்ம இதுக்கு வந்து இந்த விளக்கு வந்து நம்ம ஏற்ற போகிறோம். இப்போது இன்றைக்கி இது பரணி தீபங்கிறதுனால நீங்கள் வந்து பரணி தேவதையை நினச்சிட்டு, முருகனை நினச்சிட்டு, சிவபெருமானை நினச்சிட்டு இந்த விளக்கு நீங்கள் ஏற்றணும். அதனால் நீங்கள் ஸ்ரீ பரணி தீபமே நமக, ஸ்ரீ பரணி தீபமே நமக, ஸ்ரீ பரணி தீபமே நமக, ஸ்ரீ பரணி தீபமே நமக, ஸ்ரீ பரணி தீபமே நமக. உங்களால் இதை எத்தனை தடவை சொல்ல முடியுதோ அதை சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிகிட்டே நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு சென்டரில் இருக்கிற விளக்கை நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே ஏற்றுங்க. ஏன்னா வந்து விளக்கு ஏற்றும் போது கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக ஏற்றுனா ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இப்படி சொல்லும்போது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேரையோ இல்லை முருகனுடைய பேரையோ யாரோடைய பேரையோ சொல்லி ஏற்றிக்கலாம். இப்போது அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கை வச்சு மற்றதெல்லாம் நீங்கள் ஈஸியாக ஏற்றிடலாம். நீங்கள் எப்படியே சுற்றி விட்டுக்கலாம் அழகாக. எப்போதுமே தீபம் இல்லாத ஒரு பூஜை கிடையாது. அதனால் இந்த பூஜையானது வந்து தீபம் ஏற்றி நம்ம வந்து கடவுளை வழிபடுற ஒரு பூஜைங்கிறதுனால இதை வந்து நம்ம ஒரு ஸ்ரத்தையோடு செய்யலாம். அதிக டைம் ஆகாது. நீங்கள் பொறுமையாக செஞ்சீங்கன்னா அழகாகவே செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், அதெல்லாம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் இதில் இது கொஞ்சம் அதிகமாக எரியுது இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் இந்த தீப்பெட்டியோட குச்சியை வச்சு நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த தீபம் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்குறதுக்கு எவ்வளோ மங்களகரமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ குயிக்காக ஏற்றியாச்சு. இப்போ நீங்கள் தடையெல்லாம் வச்சு எதுவும் பிசு பிசுப்பாகாது. நாளை காலையிலையோ இல்லை நைட்டு நீங்கள் இதை எடுத்துகிட்டு கூட இந்த பலகையை நீங்கள் ஈஸியாக கழுவிடலாம். நாளைக்கு இதை திரும்பவும் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இல்லைனா மணப்பலகை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு சப்பாத்தி கட்டையெல்லாம் அப்படி வைக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து பழைய தட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, வருஷ தட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை நல்லா சுத்தப்படுத்தி அதில் கூட ஒரு வாழை இலையை போட்டு அதில் கூட நீங்கள் ஏற்றலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த தீபம். Wish you all a happy Bharani Deepam. நான் இப்போ இதை வாசலில் வச்சுட்டு திரும்ப உங்களுக்கு இன்னொரு இமேஜ் கொடுக்குறேன். அதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you all.